எங்க போச்சு? கபாலீஸ்வரர் கோயிலுக்குள்ள போய் 2 பேர் ஆடி இப்ப போலீஸ் கேஸ் ஆயிருக்கு. அவங்க இப்ப எங்களை மன்னிச்சிருங்கன்றாங்க. இளைஞர்கள் எந்த நேரமும் ரீல்ஸ், எந்த நேரமும் பெண்களா இருந்தா டிக்டாக். அதுவும் இப்ப புதுசா ஒரு பழக்கம் வந்திருக்கு பெண்களுக்கு நம்ம ஊர்ல. இதை எப்படி சொல்றது, கணவனை வந்து கிறுக்கன் மாதிரியே ஆக்கி இந்த பட்டிமன்றங்களில் வர்ற ஜோக்குகளெல்லாம் அவன் பேர்ல சொல்லி அவனை பரிதாபமா ஒரு போஸ்ட் கொடுத்து அதுக்கு ஒரு மியூசிக் கொடுத்து இதை வந்து அவங்கவுங்க போட்டுறாங்க ரீல்ஸா. அது லட்சம் பேர் பார்க்குறானையா. இங்க ஒரு ஆள் தேவாரம் திருவாசகம் பேசுனா 10,000 பேர் பார்க்குறா. இது என்ன நாகரிகம்? கணவனுக்கும் மனைவிக்கும் இருக்கிற அந்தரங்கமான வாழ்க்கையை வெளியரங்கமாக ஆக்குகிற ஒரு பரிதாப காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ரொம்ப கஷ்டம். அவங்க 2 பேரும் பேசுகிற டயலாகெல்லாம் பார்த்தா இன்னும் நான் ரொம்ப கம்மியாக சொல்கிறேன், இன்னும் மோசமாக இருக்கு. ரீல்ஸு, வாட்ஸ்அப் சேட்டிங், இதில் இந்த பிள்ளைகள் போய் மாட்டிக்கொள்கிறார்கள் அப்படின்றது உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? இப்போ வயதில் பெரியவங்களே இதில் சிக்கினா வெளியில் வர்றது கஷ்டம் ஐயா. உங்கள் ஃபோன் ஸ்மார்ட் ஃபோனாக இருந்தால் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு அது வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்குது. அது உங்களுக்கு தெரியும்ல. இந்த பழைய காலத்து நோக்கியா ஃபோன் இருக்கே, அது பிரச்சனையே இல்லாது. நம்ம வீட்டு பெருசுக மாதிரி உட்கார சொன்ன இடத்துல உட்காந்துருக்கும். பையில் போட்டால் நீன்னு ஒரு சவுண்டு கொடுத்துட்டு பேசாமல் இருக்கும். ஆனால் இந்த ஸ்மார்ட் ஃபோன் இருக்கு இல்லையா, நீங்கள் ஒரு ஹோட்டலுக்கு போனீங்கன்னா இந்த ஹோட்டலை ரேட் பண்ணுன்னு அது வருதியா. அது நம்ம இன்னும் சாப்பிடவே இல்லை. இப்போ நீங்கள் ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்கன்னு வைங்க, you rate this ஹோட்டல்னு வருது. நான் இந்த ஹோட்டலுக்கு வந்தேன்னு உனக்கு எப்படி தெரியும்? என் வீட்டுக்காரமாவுக்கே தெரியாது. அதுக்குள்ளே அதுலேருந்து வருது, you rate this hotel 4 star 3 ஸ்டார்னு போடுது. அப்படின்னா நம்முடைய ஒவ்வொரு மூமெண்ட்டையும் கடவுள் கண்காணிக்கிறானோ இல்லையோ, இந்த கைபேசி கண்காணிக்கிறது. நீங்கள் வேணா சும்மா போட்டு பாருங்களேன், உங்கள் ஃப்ரெண்டுக்கு பெங்களூர் போகணும் அப்படின்னு, அல்லது ஃபோனில் பேசிட்டு வைங்க, ஒரு நிமிஷத்தில் கூகுள்ல இருந்து பெங்களூரில் எங்கே தங்கலாம், அங்கே என்னென்ன பார்க்கலாம்னு அட்வர்டைஸ்மெண்ட்டாக வருது. ஏய், நான் அவங்கிட்ட தானே சொன்னேன், உங்ககிட்ட எப்போ சொன்னேன்? இப்படியெல்லாம் சொல்ல முடியாதியா. நம்மை விட ஸ்மார்ட்டாக இந்த ஸ்மார்ட் போன் இருக்கிறது. இதில் நாமே சிக்கிக்கொள்வோம் என்றால் சின்ன குழந்தைகள் என்ன ஆவார்கள்?
அந்த காலத்தில் குறிஞ்சி மலர் அப்படின்னு நாப்பாவுடைய ஒரு நாவல் வந்தது. அது தொடராக வரும்போது அந்த கதாநாயகன் அரவிந்தனுடைய நடை உடை பாவனையை ஒட்டுமொத்த தமிழகமே அங்கீகரித்தது. அரவிந்தன் கால்களில் அழுக்கு இருக்கக்கூடாது, வேஷ்டி கணுக்காலுக்கு கீழே இறங்கி இருக்கும், எந்த நேரமும் பாதங்களை சுத்தமாக வைத்துக் கொள்ளுகிற ஒரு ஹீரோ அவன். நான் அந்த காலத்தில் வீட்டுக்கு வீடு அதை அங்கீகரித்து ஏற்றுக்கிட்டாயா. அவனை மாதிரி எத்தனை பேர் அன்னைக்கு பிறந்த பிள்ளைகளுக்கு அரவிந்தன்னு பேர் வச்சாங்க ஐயா. பொன்னியின் செல்வன் வரும்போது விரட்டி விரட்டி படித்தாங்க. பேராசிரியர் தமிழறிஞர் சாலமன் பாப்பையா சொல்வார், அந்த காலத்தில் அது வாங்குகிற புத்தகம் வாங்குவதற்கு அவர்கிட்ட காசு இல்லையா. பக்கத்து வீட்டில் ஒரு வசதி படைச்சவங்க அந்த காலத்தில் புக்கு வாங்கிட்டு வர சொல்லுவாங்களாம். இவர் ஓடி போய் அதை கொண்டு வந்து படிச்சுட்டு அந்த அம்மாட்ட கொடுப்பாராம். அந்த அம்மா வரும்போதே கேட்குமா, நீ படிச்சியா? அப்படியே தானே கொண்டு வர சொன்னேன். ஏன்னா அந்த அம்மாவுக்கு என்னன்னா காசு கொடுத்தவங்க படிக்கணும்னு ஆசையா, ஓசி வாங்கி படித்திருக்கிறார்கள். மோகமொழி வந்தப்போ யமுனா வாழ்ந்த துக்காம்பாளைய தெருவை தேடி போனவன் எத்தனை பேர் இருந்தா தெரியுமா கும்பகோணத்தில்? நீங்க எத்தனை முறை கும்பகோணம் போனாலும் ஜானகிராமன் காட்டிய கும்பகோணத்தை உங்கள் கண்களில் காணவே முடியாது இல்லையா? கற்பனையில பார்த்தான். அந்த கற்பனையை உருவாக்கி தந்தது அன்றைய இலக்கியங்கள், நாவல்கள், புதினங்கள் அத்தனையும். இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கு ஒரு கற்பனையும் இல்லையே. அவன் எதை பத்தி யோசிக்கிறது இல்லை. இப்போ பொன்னியின் செல்வன்ல வந்தியத்தேவனா நம்ம கார்த்திக் வர்ற வரைக்கும் நம்ம கனவுல இருந்த வந்தியத்தேவன் வேற ஆள் தானே இருந்தானா இல்லையாங்க? குந்தவை வேற ஆள் தானே, நந்தினி வேற ஆள் தானே, ஆதித்ய கரிகாலன் வேற ஆள் தானே, இருந்தானா இல்லையாங்க? கடல்புறா சாண்டில்யன் படிச்சுட்டு கற்பனையில் தூங்காம எத்தனை பேருங்க இருந்திருக்கான். அந்த மாதிரி ஒரு அழகி உலகத்தில் இருப்பாளாங்க? அதுல தாங்க இருப்பா யவனராணி. இப்போ வேடிக்கை என்னன்னா, ரொம்ப கம்மியா வார பத்திரிகைகளே குறைஞ்சி போச்சு. மிகச்சிறந்த பத்திரிகையா இருந்த கல்கியே நின்று போச்சு, அது ஆன்லைன் ஆயிடுச்சு. இந்த பத்திரிகைகளை தேடினீங்கன்னா அதிலும் தொடர்கள் மிக குறைந்து விட்டன. தொடர்கள், கதைகள், நாவல்கள் இருப்பதே இல்லை. இப்போ ஏதோ நீரதிகாரம் ஒன்று வெண்ணிலா அவங்க எழுதினது வந்தது, அதுக்கு முன்னாடி வேள்பாரி வந்தது, இறையுதிர் காடு வந்தது, மற்றபடி எல்லாமே குறைஞ்சி போச்சு. இந்த சூழலுக்கு என்ன காரணம்னு தேடினீங்கன்னா இதை கண்டுபிடிச்சிடலாம். ஒன்னே ஒன்று தான் காரணம், புத்தகம் இருந்த இடத்தை இது வந்து ஆக்கிரமித்து இருக்கிறது.
என்னங்க, கபாலீஸ்வரர் கோயிலில் போய் 2 பேர் டான்ஸ் ஆடி ரீல்ஸ் போட்டிருக்காங்க. இல்லை எங்க போச்சு? கபாலீஸ்வரர் கோயிலுக்குள்ள போய் 2 பேர் ஆடி இப்போ போலீஸ் கேஸ் ஆயிருக்கு. அவங்க இப்போ எங்களை மன்னிச்சிருங்கன்றாங்க. இளைஞர்கள் எந்த நேரமும் ரீல்ஸ், எந்த நேரமும் பெண்களா இருந்தா டிக்டாக். அதுவும் இப்போ புதுசா ஒரு பழக்கம் வந்திருக்கு பெண்களுக்கு நம்ம ஊர்ல. இதை எப்படி சொல்றது, கணவனை வந்து கிறுக்கன் மாதிரியே ஆக்கி இந்த பட்டிமன்றங்களில் வர்ற ஜோக்குகளெல்லாம் அவன் பேர்ல சொல்லி அவனை பரிதாபமாக ஒரு போஸ்ட் கொடுத்து அதுக்கு ஒரு மியூசிக் கொடுத்து இதை வந்து அவங்கவுங்க போட்டுறாங்க ரீல்ஸா. அது லட்சம் பேர் பார்க்குறானையா. இங்கே ஒரு ஆள் தேவாரம் திருவாசகம் பேசுனா 10,000 பேர் பார்க்குறா. இது என்ன நாகரிகம்? கணவனுக்கும் மனைவிக்கும் இருக்கிற அந்தரங்கமான வாழ்க்கையை வெளியரங்கமாக ஆக்குகிற ஒரு பரிதாப காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ரொம்ப கஷ்டம். அவங்க 2 பேரும் பேசுகிற டயலாகெல்லாம் பார்த்தா இன்னும் நான் ரொம்ப கம்மியாக சொல்கிறேன், இன்னும் மோசமாக இருக்கு. ரீல்ஸு, வாட்ஸ்அப் சேட்டிங், இதில் இந்த பிள்ளைகள் போய் மாட்டிக்கொள்கிறார்கள் அப்படின்றது உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? இப்போ வயதில் பெரியவங்களே இதில் சிக்கினா வெளியில் வர்றது கஷ்டம் ஐயா. உங்கள் ஃபோன் ஸ்மார்ட் ஃபோனாக இருந்தால் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு அது வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்குது. அது உங்களுக்கு தெரியும்ல. இந்த பழைய காலத்து நோக்கியா ஃபோன் இருக்கே, அது பிரச்சனையே இல்லாது. நம்ம வீட்டு பெருசுக மாதிரி உட்கார சொன்ன இடத்துல உட்காந்துருக்கும். பையில் போட்டால் நீன்னு ஒரு சவுண்டு கொடுத்துட்டு பேசாமல் இருக்கும். ஆனால் இந்த ஸ்மார்ட் ஃபோன் இருக்கு இல்லையா, நீங்கள் ஒரு ஹோட்டலுக்கு போனீங்கன்னா இந்த ஹோட்டலை ரேட் பண்ணுன்னு அது வருதியா. அது நம்ம இன்னும் சாப்பிடவே இல்லை. இப்போ நீங்கள் ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்கன்னு வைங்க, you rate this ஹோட்டல்னு வருது. நான் இந்த ஹோட்டலுக்கு வந்தேன்னு உனக்கு எப்படி தெரியும்? என் வீட்டுக்காரமாவுக்கே தெரியாது. அதுக்குள்ளே அதுலேருந்து வருது, you rate this hotel 4 star 3 ஸ்டார்னு போடுது. அப்படின்னா நம்முடைய ஒவ்வொரு மூமெண்ட்டையும் கடவுள் கண்காணிக்கிறானோ இல்லையோ, இந்த கைபேசி கண்காணிக்கிறது. நீங்கள் வேணா சும்மா போட்டு பாருங்களேன், உங்கள் ஃப்ரெண்டுக்கு பெங்களூர் போகணும் அப்படின்னு அல்லது ஃபோனில் பேசிட்டு வைங்க, ஒரு நிமிஷத்தில் கூகுள்ல இருந்து பெங்களூரில் எங்கே தங்கலாம், அங்கே என்னென்ன பார்க்கலாம்னு அட்வர்டைஸ்மெண்ட்டாக வருது. ஏய், நான் அவங்கிட்ட தானே சொன்னேன், உங்ககிட்ட எப்போ சொன்னேன்? இப்படியெல்லாம் சொல்ல முடியாதியா. நம்மை விட ஸ்மார்ட்டாக இந்த ஸ்மார்ட் போன் இருக்கிறது. இதில் நாமே சிக்கிக்கொள்வோம் என்றால் சின்ன குழந்தைகள் என்ன ஆவார்கள்? ரொம்ப சிக்கிக்கிறாங்க. அவங்க ஒன்று சொன்னாங்க இல்லையா, 14 வயசு பிள்ளைங்க கொரியன் சீரியல் தான் ஏன் பார்க்குறாங்க. இப்போ நம்ம ஊர் சீரியல்லாம் பார்க்குற ஆளுகள்லாம் 40 வயசு 50 வயசுக்கு மேலே தான். நம்ம சீரியல் பார்த்தா அவன் சிரிக்கிறான்.
இவெல்லாம் திருந்தவே மாட்டான்றான். இப்போ நீ என்னடா பார்ப்பேன்னா கொரியன் சீரியல் தான். இந்தியாவை வச்சு தான் கொரியன் சீரியலே ஓடிக்கிட்டு இருக்கு பயங்கரமாக. அமெரிக்காலையும் பார்க்குறான், இந்தியையும் பார்க்குறான். அந்த சீரியலை பார்த்துட்டு அங்கே இருக்கிற மியூசிக் குரூப்பை பார்க்குறதுக்கு திருப்பூர்லேருந்து 3 பொம்பளை பிள்ளைங்க கிளம்பி சென்னை வரைக்கும் போயிருக்கு. போய் 14,000 ரூபா கையில் வச்சுட்டு நாங்கள் கொரியா போகிறோம்னு இருக்குது. அந்த பிள்ளைகளுக்கு எவ்வளோ அறிவு இருக்குது பாருங்க. பாஸ்போர்ட் இல்லாமல் விசா இல்லாமல் போக முடியாதுன்னு தெரியலை. 14,000 ரூபாயை வச்சு ஃப்ளைட் டிக்கெட் வாங்க முடியாதுன்னு தெரியலை. ஆனால் அங்கே போகணுன்ற உந்துதல் இருக்குன்னா இவர்களை இந்த வலைத்தளங்கள் கட்டி வைத்து கைதிகளாக. இந்த வேகத்தில் ஒரு புஸ்தகம் வாங்கி வாசிக்கணும்னு ஒரு புள்ள போயிருக்கா? எனக்கு என்னவோ இதெல்லாம் பார்க்கும்போது பயமா இருக்கு. முகம் தெரியாத மனிதர்களிடம் தங்கள் உருவங்களை பதிவு செய்கிறார்கள். சில நேரம் ஆடையை குறைச்சிட்டு கூட பதிவு செய்கிறாங்க. அதனால் இங்கே இருக்கிற பெரியவங்களுக்கு தயவாக சொல்கிறேன், ஓரளவு வயது ஒரு +2 வரைக்கும் இருக்கிற பிள்ளைகள் வருகிற வரை ரொம்ப சொஃபிஸ்டிகேட்டட் மொபைல் ஃபோன்லாம் வாங்கி தராதீங்க. வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா கடவுள் கண்காணிப்பார். ஏன்னா நீங்கள் அந்த மொபைலை வாங்கி கொடுத்துட்டு அந்த பிள்ளைகளை கண்காணிக்க முடியாமல் கஷ்டப்படுறீங்க. அவன் காதில் வச்சு பேசுகிறான் ஐயா, பக்கத்துலேயே தான் உட்காந்துருக்கான். அவன் என்ன பேசுகிறான்னு யாருக்குமே தெரியாது. ம் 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 யா யா ஓ அப்படின்றான். அவங்க அப்பா பக்கத்தில் என்னடான்னா உடனே ஆஃப் பண்ணிடுறான். மாப்பிள்ளை அப்புறம் பேசுகிறேன்றான். அது மாப்பிள்ளையா இல்லை பொண்ணா யாருக்கு தெரியும்? நீங்கள் அவன் கிட்ட போய் கேட்டு பாருங்களேன், என்னடா அப்படின்னா என்ன, யாரு கூட பேசுனா? யாரு கூடயும் பேசல. நீங்கள் யாரு கூட பேசுகிறீங்கன்னு நான் கேட்டேனா? ஒரு மரியாதை இல்லாமல் ஏன்பா இப்படி இருக்கீங்க, இன்டீசன்ட் அப்படின்றான். ஃபோன் வாங்கி கொடுத்தது பில்லு கட்டுறது நான், என்னன்னு கேட்டால் இன்டீசன்ட்டுன்றான். அப்போது இந்த பிள்ளைகளை கண்காணிக்க என்ன வழி? கொஞ்சம் சுயமாக சிந்திக்கிற ஒரு ஏஜ் வர்ற வரைக்கும் தயவாக சொல்கிறேன், அவங்க கையில் மொபைலை ஸ்மார்ட் ஃபோனை கொடுத்து கெடுத்துறாதீங்க. ரெண்டு விஷயம் பிள்ளைகளை கெடுக்கும். ஒன்று, அந்த வயதில் 14-15 வயதில் டூ வீலர் வாங்கி கொடுக்குறது. ரெண்டாவது மொபைல் ஃபோன் வாங்கி கொடுக்குறது. ரெண்டுமே பிள்ளைகளுக்கு இடைஞ்சல். இவ்வளவு அவர்களை திசை திருப்புகிற இந்த வலைத்தளங்கள். இல்லை ரம்மி விளையாடுறான் ஐயா அவன் போய் ஆன்லைனில், அதை வேற தடை பண்ணுங்கன்னா அதை பண்ண மாட்டேன்னு வேற சொல்கிறாங்க. அது அதோட புத்திசாலித்தனமான விளையாட்டாமே. அதையே தெருவில் விளையாடுனா கூட்டு போயிடறாங்க. ஆன்லைனில் விளையாடுனா பிரச்சனையே இல்லையா. தெருவில் ஒரு 6 பேர் உட்காந்து மாப்பிள்ளை வா அப்படின்னா உடனே பின்னாடி ஆள் வந்து தள்ளிட்டு போயிடுது. நமக்கு புரியலை, நம்ம அளவுக்கு அது விவரம் பத்தலைன்னு வைங்களேன். அதனால் ஒரே ஒரு விஷயந்தான், உங்கள் பிள்ளைகள் வாசிக்கணும்ன்ற ஆசை இருந்தால் முதல்ல நீங்கள் வாசிங்க.
நம்ம பிள்ளைகளுக்கு முன்னாடி உட்காந்து சொல்லுவோம்ல, வீட்டு முன்னாடி சொல்லுவோம்ல, ஏய் தின்னு, இல்லாட்டி இந்த அவர் கொடுத்துருவேன், உடனே தின்னோம் சின்ன வயசில். இப்போ நீங்கள் என்ன செய்கிறீர்களோ அதை பார்த்து பிள்ளைகள் இமிட்டேட் செய்வார்கள். சின்ன வயதுலேருந்து அப்படித்தான். கற்றுக் கொடுக்கிற பெற்றோர் கொஞ்சம் வாசிக்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் ஒரு 5 புஸ்தகமாவது இருக்கட்டும். எந்த சமயம் சார்ந்தவர்களாக இருக்கிறீர்களோ அந்த சமய நூல்களை வாங்கி வையுங்கள். நாம் இந்த மண்ணின் மைந்தர்கள் என்று இருப்பதால் திருக்குறள் வாங்குங்க, ஒரு தேவாரம் வாங்குங்க, ஒரு திருவாசகம் வாங்குங்க, முடிந்தால் இன்னும் பல சமய நூல்களை வாங்குங்க. சமயம் கடந்த வாசிப்பு இருக்கிறவன் தான் கடவுளுக்கு மிக அருகில் இருக்கிறான் என்று அர்த்தம். சமய சிந்தனையை தாண்டி போகணும். அப்படி போகிற பிள்ளை வாங்கி வைங்க. சிறு குழந்தைகளுக்கு இந்த புத்தக கண்காட்சியில் நிறைய நூல்கள் இருக்கு, வாங்கி கொடுங்க. சுயசரிதைகளை வாங்கி கொடுங்க. எத்தனையோ சுயசரிதைகள் இருக்கு, இதெல்லாம் வாங்கி கொடுத்து நீங்களும் வாசிக்க ஆரம்பித்தால் பிள்ளைகள் வாசிப்பார்கள். இன்றைக்கு அவர்கள் வாசிக்காமல் இருக்க காரணம் உதவி செய்ய முடியாமல் தடுமாறுகிற பள்ளிகள், கல்வி சூழல், ஒன்றுமே தெரியாமல் இருக்கிற பெரும்பகுதி பெற்றோர். இது எல்லாவற்றிலுமிருந்து தப்பித்து வலைத்தளங்களில் சிக்கி இருக்கிற பிள்ளைகள் தான் வாசிக்க முடியாமல் தடுமாறுகிறார்கள். எனக்கென்னவோ பாடச்சுமை என் காலத்திலையும் தான் இருந்தது, எங்கள் அப்பா காலத்திலையும் தான் இருந்தது, இன்னும் 10 வருஷம் கழிச்சும் இருக்கும். அந்தந்த காலத்துக்கு அந்த பிள்ளைகள் தயாராகி விடுவார்கள். ஆனால் இந்த சிக்கல் இந்த தலைமுறை சந்திக்கிறது 2000வது ஆண்டுக்கு பிறகு வந்தது. அதுக்கு முன்னாடி இவ்வளவு இல்லையா? அவன் அமைதியாக உட்காந்து ஒரு பாட்டு கேட்கறது இல்லை, அமைதியாக ஒரு இடத்துல போய் அதை பார்த்து ரசிக்கிறது இல்லை. இந்த தாமிரபரணியின் கிளை நதியான சிற்றாறு தானே குற்றாலமாக வருது இல்லையா? குற்றாலத்தில் குளிக்க போனால் அங்கேயும் செல்ஃபி எடுக்கிறானே தவிர ஒரு போய் குளிக்கிறது இல்லை. அரை ட்ரெஸ்ஸில் செல்ஃபி எடுக்கிறான். இதெல்லாம் மாற்றணும்னா இதை கையிலிருந்து அகற்றி ஒரு நாளில் சில மணி நேரங்களை மொபைல் இல்லாமல் இருக்க சொல்லி கொடுத்து அவன் கையில் ஒரு புத்தகத்தை கொடுக்கிற குடும்பம் இருந்தால் ஒருவேளை அவர்களுக்குள் வாசிக்கிற ஆர்வம் வரும், வர வேண்டும். அதற்குத்தான் இந்த புத்தக கண்காட்சி, புத்தக திருவிழா என்று சொல்லி இன்றைய மாணவர்கள் வாசிக்கும் திறன் பழக்கம் குறைவதற்கு பெரிதும் காரணம் சமூக வலைத்தளங்களே. இதை சமூகம்தான் திருத்த வேண்டும். சமூகம் சில கட்டுப்பாடுகளை விதிக்க வேண்டும். எல்லாருக்கும் எல்லாம் என்பது பொருளாதாரத்தில் இருக்கலாம், ஆனால் இதில் இருப்பது தவறு. மற்ற நாடுகளிலெல்லாம் சைல்டு லாக் அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. இந்த ஊரில் எந்த லாக்கும் கிடையாது.
அதனால் அதெல்லாம் வந்தால் நல்லது என்று சொல்லி இவ்வளவு நேரம் இருந்த உங்கள் ஒவ்வொருவரது திருவடிகளையும் வணங்கி மிக குறிப்பாக நம்முடைய மாவட்ட ஆட்சியருக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வறியார்கொன் றிவதே ஈகேமர் ஜெல்லாங் குறியெதிர்ப்பை நீர துடைத்து முயூவ விளக்க உரை. வறியவர்க்கு ஒரு பொருளைக் கொடுப்பதே ஈகை எனப்படுவது, மற்றவர்க்குக் கொடுப்பதெல்லாம் பயன் எதிர்பார்த்து கொடுக்கும் தன்மை உடையது. யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏதும் இல்லாதவர்க்குக் கொடுப்பதே ஈகை. பிற எல்லாம் கொடுத்ததை திரும்பப் பெறும் நோக்கம் உடையதே. கலைஞர் விளக்க உரை. இல்லாதவர்க்கு வழங்குவதே ஈகை பண்பாகும். மற்றவர்களுக்கு வழங்குவது என்பது ஏதோ ஓர் ஆதாயத்தை எதிர்பார்த்து வழங்கப்படுவதாகும். வறியார்கொன் றிவதே ஈகேமர் ஜெல்லாங் குறியெதிர்ப்பை நீர துடைத்து முயூவ விளக்க உரை. வறியவர்க்கு ஒரு பொருளைக் கொடுப்பதே ஈகை எனப்படுவது, மற்றவர்க்குக் கொடுப்பதெல்லாம் பயன் எதிர்பார்த்து கொடுக்கும் தன்மை உடையது. யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏதும் இல்லாதவர்க்குக் கொடுப்பதே ஈகை. பிற எல்லாம் கொடுத்ததை திரும்பப் பெறும் நோக்கம் உடையதே. கலைஞர் விளக்க உரை. இல்லாதவர்க்கு வழங்குவது ஈகை பண்பாகும். மற்றவர்களுக்கு வழங்குவது என்பது ஏதோ ஓர் ஆதாயத்தை எதிர்பார்த்து வழங்கப்படுவதாகும். வறியார்கொன் றிவதே ஈகேமர் ஜெல்லாங் குறியெதிர்ப்பை நீர துடைத்து முயூவ விளக்க உரை. வறியவர்க்கு ஒரு பொருளைக் கொடுப்பதே ஈகை எனப்படுவது, மற்றவர்க்குக் கொடுப்பதெல்லாம் பயன் எதிர்பார்த்து கொடுக்கும் தன்மை உடையது. யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏதும் இல்லாதவர்க்குக் கொடுப்பதே ஈகை. பிற எல்லாம் கொடுத்ததை திரும்பப் பெறும் நோக்கம் உடையதே. கலைஞர் விளக்க உரை. இல்லாதவர்க்கு வழங்குவதே ஈகை பண்பாகும். மற்றவர்களுக்கு வழங்குவது என்பது ஏதோ ஓர் ஆதாயத்தை எதிர்பார்த்து வழங்கப்படுவதாகும். வறியார்கொன் றிவதே ஈகேமர் ஜெல்லாங் குறியெதிர்ப்பை நீர துடைத்து முயூவ விளக்க உரை. வறியவர்க்கு ஒரு பொருளைக் கொடுப்பதே ஈகை எனப்படுவது, மற்றவர்க்குக் கொடுப்பதெல்லாம் பயன் எதிர்பார்த்து கொடுக்கும் தன்மை உடையது. யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏதும் இல்லாதவர்க்குக் கொடுப்பதே ஈகை. பிற எல்லாம் கொடுத்ததை திரும்பப் பெறும் நோக்கம் உடையதே. கலைஞர் விளக்க உரை. இல்லாதவர்க்கு வழங்குவதே ஈகை பண்பாகும். மற்றவர்களுக்கு வழங்குவது என்பது ஏதோ ஓர் ஆதாயத்தை எதிர்பார்த்து வழங்கப்படுவதாகும். வறியார்கொன் றிவதே ஈகேமர் ஜெல்லாங் குறியெதிர்ப்பை நீர துடைத்து முயூவ விளக்க உரை. வறியவர்க்கு ஒரு பொருளைக் கொடுப்பதே ஈகை எனப்படுவது, மற்றவர்க்குக் கொடுப்பதெல்லாம் பயன் எதிர்பார்த்து கொடுக்கும் தன்மை உடையது. யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏதும் இல்லாதவர்க்குக் கொடுப்பதே ஈகை. பிற எல்லாம் கொடுத்ததை திரும்பப் பெறும் நோக்கம் உடையதே. கலைஞர் விளக்க உரை. இல்லாதவர்க்கு வழங்குவதே ஈகை பண்பாகும். மற்றவர்களுக்கு வழங்குவது என்பது ஏதோ ஓர் ஆதாயத்தை எதிர்பார்த்து வழங்கப்படுவதாகும்.